தலை சுத்தலாக இருக்குது, ஒரு பத்து செகண்டுக்கு மட்டும் வருது, வாமிட்டிங் சென்சேஷன் இருக்குது, இம்பேலன்ஸ் இருக்குன்னா கவலையப்படாதீங்க. அது ஈஸியாக எக்ஸசைஸில் க்யூர் ஆகிற ஒரு நோய் தான். எக்ஸசைஸ் தவிர வேறு எதுலேயும் சரியாகாது. எக்ஸசைஸ்னால் காமன் எக்ஸசைஸ் கிடையாது, இதுக்குன்னே இருக்கிற எக்ஸசைஸு. இப்போ ஒரு நாலு எக்ஸசைஸ் உங்களுக்கு சொல்லித்தரேன். Rotation clockwise seven, rotation anti clockwise seven, shoulder bracing exercise seven, அதுக்கப்புறம் இந்த மாதிரி elevation ten counts, relax ten counts, அந்த மாதிரி டென் கவுண்ட்ஸ் வச்சுருந்து ரிலாக்ஸ் பண்ணோம். Three one two three four five six seven eight nine ten, relax one two three four five six seven eight nine ten. இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணி இந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் டோட்டலாக வெளியேறலாம். இது மாதிரி நிறைய எக்ஸசைஸ் இருக்குது. இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணால் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணால் கால் பண்ணுங்கள். This Prakash physiotherapist.